வணக்கம் நண்பர்களே, சுவாமியே சரணம் ஐயப்பா. இன்றைய காணொளியில் நாம் பார்க்க போவது சபரிமலை பகுதியின் மிகவும் தனித்துவமான தலமான குளத்துப்புழாவில் காட்சியளிக்கும் பால சாஸ்தா, அதாவது குழந்தை ஐயப்பனின் அதிசய கதை. மணிகண்டன் என்ற பெயரில் பந்தள மன்னன் ராஜசேகரனின் அரண்மனையில் வளர்ந்த சிறுவன். அவர் சாதாரண குழந்தை அல்ல. அவர் ஹரிஹரசுதன், தர்மசாஸ்தாவின் அவதாரம். வேதங்களை அறிந்தார், அசுரர்களை அடக்கினார், அற்புத அசாதாரண ஞானத்தை வெளிப்படுத்தினார். அவரை பார்த்த பந்தள மக்கள் அனைவரும் இவன் தெய்வபுத்திரன் என்று வியப்புடன் பார்த்தனர். மணிகண்டன் அதிக நேரம் காடுகளிலும் மலைகளிலும் செலவிடுவார். விலங்குகளோடு ஆடிப்பாடி அவர்களை பாதுகாக்கும் இயற்கையின் தெய்வமாகவே அவர் விளங்கினார். ஒரு நாள் மன்னனின் வேட்டையாடிகள் அருகில் உள்ள குளத்துப்புழா காடு பகுதியில் காட்டு யானையின் சத்தம், மரங்களுடையும் ஒலி, வேட்டையாட முடியாத அளவுக்கு ஒரு வித்தியாசமான ஆற்றல், ஏதோ ஒரு தெய்வீக சக்தி அங்கு வெளிப்பட்டதை உணர்ந்தனர். மணிகண்டன் நீண்ட நேரம் காடு சென்றதை தொடர்ந்து, என் மகனுக்கு ஏதோ ஆபத்து இருக்கிறதோ என்ற கவலையில் மன்னன் பந்தள வீரர்களை அனுப்பினார். வீரர்கள் குளத்துப்புழா காடுக்குள் சென்று பார்த்தபோது அவர்கள் கண்கள் நம்பவில்லை. ஒரு பெரிய புளி மரத்தின் அடியில் ஒளி வீசும் ஒரு குழந்தை தியானத்தில் அமர்ந்திருந்தான். சுற்றிலும் மான், புலி, யானை எல்லாம் அமைதியாக காவல் நின்றன. காற்று நின்றது. மரங்களே தலைவணங்கும் போல் இருந்தது. அவர் வேறு யாரும் இல்லை. அப்போது அவரின் தெய்வீக ரூபம், மிளிரும் முகம், ஜடையிலிருந்து வரும் ஒளி, உடலில் தெய்வீக திலகம், சிறு சாஸ்தா போல் கை நீட்டி ஆசீர்வதிக்கும் ரீதி அங்கிருந்த ஒவ்வொருவரும் கண்ணீர் மல்க சுவாமிய சரணம் ஐயப்பா என்று வணங்கினர். புராணங்களில் கூறப்படுவது, குளத்துப்புழா என்பது சாஸ்தாவின் பண்டைய யோகபீடம். அவரது சிறுவயது தியானம் மற்றும் அவதார சக்தி முதன் முதலில் வெளிப்பட்ட இடமே இந்த காடு. அதனால்தான் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அங்கு ஐயப்பன் பால சாஸ்தா ரூபத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். அங்கு சிறுவனை கண்ட மக்கள் எல்லாம் ஒரு குரலில், ஐயப்பா எங்களை காத்தருளும் என வேண்டினார்கள். மணிகண்டன் குழந்தை போல சிரித்து அவசரப்பட்டு வந்த மன்னனையும் அணைத்தார். அவரின் அருள் வெளிப்பட்ட நிமிடத்தில் அங்கிருந்த பலர் நோய்கள் நீங்கின. தலைமறைவான விலங்குகள் அமைதியாகின. பயம், துக்கம் ஆகியவை அனைத்தும் கரைந்தன. இன்றும் குளத்துப்புழா சபரிமலைக்கு அருகில் சிறப்பு வழிபாட்டு தலமாக விளங்குகிறது. அங்கு குழந்தை ஐயப்பன் பாலசாஸ்தா ரூபத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. அவர் அங்கு குழந்தையின் பசுமையான சிரிப்பில், யோகியின் அமைதியில், சாஸ்தாவின் தெய்வீக ஒளியில் பக்தர்களுக்கு அருள் தந்து வருகிறார். குளத்துப்புழா கோவிலில் தரிசனம் செய்யும் போது பக்தர்கள் சொல்லும் அனுபவம், அவன் இன்னும் குழந்தை போலவே இருக்கிறான். அவரது கண்கள் என் மனதை படித்து விட்டது. பால சாஸ்தா தரிசனம் மனதை உருக்கும். இந்த தெய்வீக கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.